ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறேன். என்ன ரெசிபினா தக்காளியில் வந்து ஊறுகாவும் ஜாமும் தான் பண்ண போகிறேன். ஆனால் இன்றைக்கி நான் பண்ணுறது வந்து தக்காளி ஜாம். இந்த ஜாம் வந்து சில கல்யாண வீடுகளெல்லாம் இலையில வைப்பாங்க. அந்த ஜாம் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எல்லாரும் ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. நான் பண்ணுற ஸ்டைலை உங்களுக்கு சொல்கிறேன். இது 1 கிலோ தக்காளி. இப்போ தக்காளி ரொம்ப சீப்பாக இருக்குது, 8 ரூபாய்க்கு கிடைக்குது. அதனால் நான் தக்காளி வாங்கியிருக்கேன். இது ஆவியில் முதல்ல வேக வச்சுக்கலாம். நல்லா பெரிய பெரிய தக்காளியாக இருக்குது பாருங்கள். இது நம்ம வந்து தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ வேண்டாம், இப்போ கட் பண்ண வேண்டாம். அதனால் நல்லா தக்காளியை வேக வச்சுக்கலாம். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாம் வச்சு, ப்ரெட்டுக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் இதில் சேர்க்க போகிறதில்ல. இப்போ வந்து தக்காளியை நல்லா தண்ணி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இது தக்காளி பெருசாக இருக்கிறதுனால வைக்க முடியுமான்னு தெரில. ஃபஸ்ட்டு இது வச்சுக்கிறேன் ஒரு தட்டு. ஏன்னா பெரிய பெரிய தக்காளியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வைக்க முடியல. ரெண்டு வாட்டியும் நம்ம வேக வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ தக்காளியை நல்லா வேக வச்சு தோலை கழட்டிட்டேன். மேலே உள்ள அந்த பாகத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்க போகிறோம் கூலாக. இப்போ இது 1 கிலோ தக்காளி எடுத்தேன். இப்போ நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா தோல் போயிடுச்சு, இந்த பாகம் போயிடுச்சு. 1 கிலோவுக்கு 1 கிலோ சர்க்கரை போடணும்னு அவசியம் இல்லை, 3/4 கிலோ போட்டால் சரியாக இருக்கும். அதனால் நான் இன்னைக்கு தேவையான அளவு, நான் வந்து அளக்க போகிறது கிடையாது, நான் எனக்கு கண் அளவு தெரியும், அதனால் அந்த அளவு நான் போட போகிறேன். இப்போ முதல்ல இதை மிக்சியில் போட்டு நல்லா கூலாக அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அதை வந்து எப்படி செய்ய போகிறோன்றதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். முதல்ல அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், தக்காளி நான் அரைச்சிட்டேன். இவ்வளோ வந்திருக்கு. இந்த தக்காளியில் கொஞ்சம் தண்ணி இருந்தது. அந்த தண்ணியோடு நான் வந்து இப்போ தண்ணியை எடுத்துட்டேன். ஏன்னா மிக்சியில் போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு வெளியே தெரிக்கும், அதனால் நான் தனியாக எடுத்துட்டேன். இப்போ நம்ம சர்க்கரை பாகு முதல்ல பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் அளவு நான் வந்து சொன்னேன் உங்ககிட்ட, அளவு எடுக்க போகிறதில்ல, கரெக்டாக நான் கண்ணளவு தான் செய்ய போகிறேன்னு அதை தான் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், சர்க்கரை எனக்கு தேவையான அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ நம்ம எப்போதும் பாகு காய்க்கும் போது கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த சர்க்கரை தண்ணி, இந்த சாரி தக்காளி தண்ணி அதை ஊற்ற போகிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு இல்லை. இப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா சர்க்கரையை நல்லா கலரிக்கலாம். சில பேர் வந்து இதில் வந்து கலர் போடுவாங்க. நான் கலர்லாம் போடுறதில்ல, ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே போடுறதில்ல. நேச்சராக இருக்கிற கலர் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கலர் போட்டுக்கோங்க, என்ன கலர் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் இது முதல்ல நல்லா சர்க்கரை கரையட்டும். இந்த மாதிரி வந்து அடிகனமான பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா கீழே ஒட்டாது, நான் தைரியமாக செய்யலாம். அப்போ தான் இந்த மாதிரி அல்வா, இந்த மாதிரி வந்து ஜாம் இதெல்லாம் வந்து நல்ல அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். நம்ம கிளறலைன்னா கூட உங்களுக்கு அடி பிடிக்காது. ஸோ இது நல்லா கொஞ்சம் ஒரு பாகு பதத்தில் வரட்டும். இப்போ வந்து இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிட்ருக்கு, இப்போ கொதிக்கட்டும். அதுக்கடையில் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த எலுமிச்சம்பழம் ஏன் வச்சுருக்கேன்னா, இப்போ நான் ஊற்ற போகிறதில்ல, கொஞ்சம் பாகு வந்த பிறகு தான் நான் வந்து ஊற்ற போகிறேன். அதனால் இது வந்து ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் தான். இந்த சாறை கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா நம்ம ஜாம் வந்து கரண்டிலேருந்து எடுத்து போடும்போது அழகாக வரும். உங்களுக்கு அந்த ஷேப்பு நல்லாயிருக்கும். அடுத்தது கடையில் விற்கிற மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் நான் ப்ரிசர்வேட்டிவ் கூட, லெமன் போடுறதுனால ப்ரிசர்வேட்டிவ் கூட, அதனால தான் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இது நல்லா வந்து ஒரு பாகு பதத்துக்கு வரட்டும். எந்த பதத்தில் நான் வந்து இந்த தக்காளி விழுதை சேர்க்குறேன்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன். முதல்ல இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு கொஞ்சம் பாகு பதம் வரும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு, கொஞ்சம் திக்காக வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி விழுது, அதை இப்போ இதில் போட போகிறோம். மேலே தெறிக்கும், கொஞ்சம் தள்ளி நின்று போட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லா விழுதையும் போட்டாச்சு. இப்படி நம்ம வந்து வேக வச்சு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், லாங் லைஃப் கொஞ்சம் வச்சுக்கலாம் நீங்கள் பச்சையாக அரைச்சி செய்கிறத விட. அதுக்காக தான் நம்ம இப்படி செய்கிறோம். இப்போ நல்லா இந்த சர்க்கரையும் இந்த தக்காளியும் நல்லா வந்து கெட்டியாகி வரணும். தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பாருங்கள் தண்ணியாக. இது நல்லா கெட்டியாக வரணும். நல்லா கரைச்சி விட்ருங்க. கொதித்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சம் கட்டி ஆகும்போது நீங்கள் கொஞ்சம் சிம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இறக்க போகும்போது இந்த லெமனை ஊற்றி இறக்கிட போகிறோம். அவ்வளோதான். நெய்லாம் எதுவுமே தேவையில்லை. இதுவே பாருங்கள் நல்லா இருக்குது பாருங்கள் கலர். சரி, அது நல்லா கொதித்து கட்டியாகி வரும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக அப்படியே ஸ்டவ்வில் வச்சுட்டு கிளறிக்கிட்டே, ஏன்னா வெயிட்டான பாத்திரம் வைக்கணும், ரொம்ப கிளறிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்படியே வச்சுட்டு மூடி போட்டுருவோம், இல்லைன்னா தெறிக்கும் மேலே. இப்போ இது நல்லா அப்படி கிண்டி விட்டு பாருங்கள். இந்த பாத்திரத்தில் பாருங்கள் எப்படி வருதுன்னு. இந்த டயத்தை தான் நம்ம இறக்கணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பதத்தில் தான் நம்ம இறக்கணும். இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அழகாக ஸ்பூன்லேருந்து நம்ம வந்து ப்ரெட்டில் தடவுறதுக்குலாம் சூப்பராக வந்துடும். கிட்டத்தட்ட 1/2 an hour நான் வந்து இது பண்ணியிருக்கேன். நம்ம 1 கிலோ தக்காளி எடுத்தோம், எவ்வளோண்டு வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு கிளாஸ் பாட்டிலில் நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் அதில் ஆறுன பிறகு எடுத்து வச்சுட்டு ஸ்பூன் போட்டு எடுங்க. கைப்படாமல் இருந்ததுன்னா ரொம்ப நாள் வரும். இப்போ இதான் பாருங்கள், நேச்சுராகவே எப்படி இருக்குது பாருங்கள் கலர். இந்த கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆர்டிஃபிஷியல் போடவே வேண்டாம், போடாமே நல்லா வந்திருக்கும். நான் இதில் ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். என்ன பண்ணிட்டேன்னா, நான் சர்க்கரை போடும்போது தக்காளியோட ஜூஸு ஊற்றுனேன் பார்த்தீங்களா, தண்ணிக்கு பதிலாக. அதை நான் வடிகட்டி ஊற்றிருக்கணும். நான் வடிகட்டாமல் என்ன பண்ணிட்டேன், ஊற்றிட்டேன்னா அதில் சின்ன சின்ன விதைகள் மட்டும் தெரியுது, அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட் is okay. மற்ற அந்த மட்டும் நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க, வடிகட்டிட்டு ஊற்றுங்க சரியா? மற்ற இப்போ நல்லா இதை நான் கிளறிட்டேன்னா இப்போ நான் வந்து இந்த பதம் கரெக்டாக வந்துருச்சு எனக்கு பார்த்தீங்களா? ஸ்பூன்லேருந்து இப்படி விழணும், விழுதா? இப்போ இந்த டயத்தை நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சிருந்தேன்ல உங்கள்கிட்ட காமிச்சேன் இல்லையா, அந்த லெமன் ஜூஸை ஒரு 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 அரை பழம் ஊற்றினா கூட போதும். ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது. இதுலேயும் பழம் வாங்கி ரொம்ப நாள் ஆகிட்டா ஜூஸும் அவ்வளோ இல்லை. அதனால் நீங்கள் நல்லா பெரிய பழமாக இருந்தோன்னா ஒரு அரை பழம் ஊற்றுங்க போதும். பார்த்தீங்களா, ஜூஸ் வரல அவ்வளோவா, போதும், அவ்வளோதான்.
இப்போ இதை ஊற்றிட்டு நல்லா நம்ம கிளறிட்டு ஆற வைக்க போகிறோம். நல்லா மூடிலாம் போட வேண்டாம். நம்ம இறக்குனதுக்கப்புறம் மூடி போடக்கூடாது, ஏன்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் இதில் பட்டுரும், அப்புறம் ஜாம் வந்து கெட்டு போயிடும். அதனால் நல்லா இப்படி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நல்லா ஆறின பிறகு நம்ம ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டிலேயே நம்ம வந்து தக்காளி சீப்பாக கிடைக்குது. இப்போது கிடைக்கிற டயத்தில் இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா பிள்ளைகளுக்கு நல்லா ப்ரெட்டில் தடவி கொடுக்கலாம். சப்பாத்திக்கு தோசை நல்லா முருவலை சுட்டு அதில் வச்சு சாப்பிட்லாம். விருப்பமானவங்க இட்லியில் கூட வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இதே மெஷர்மெண்ட்டில் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது நான் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்றத சொல்கிறேன். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலரோ ஆர்டிஃபிஷியல் பொருளோ எதுவும் பண்ண போகிறதில்ல. நேச்சுரலாக நம்ம என்ன செய்ய போகிறோமோ அதை தான் செய்ய போகிறோம். அடுத்த வீடியோவில் நான் அதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? கிளாஸியாக வரணும், மேலே வந்து கிளாஸியாக வரணும், அதுதான் பதம். சரிங்களா? இதே இதில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.